அப்படியே அவருக்கு ஒண்ணு பத்திருங்க. அப்படியே வீடியோ பாருங்க, அவருக்கு ஒண்ணு பத்திருங்க. அண்ணா வேற யாரும் நடுமாடு இருக்கிறானே, நடுமாடு சீட்டு கொடுக்க போறோம்.
டேய் கார்த்தி, கம்பு போய் எடுத்துடா. கம்பு இல்லடா, போயிட்டு வாடா.
நடைபெற இருக்கிற நடுமாட்டுல ஒன்பது மாடு. நடைபெற இருக்கிற நடுமாட்டுல ஒன்பது மாடு.
ஒம்பது மாடு.
சாமி சாமி பழனி ஆண்டவா, உங்களை நான் கொஞ்சம் வெளியே நீங்க சொன்னேன்.
அண்ணா மாடை கொண்டு வாங்கண்ணா.
லாஸ்ட் சீட்டை முத்து மாப்பிள.
அண்ணா கொஞ்சம் பொறுமையாக பண்ணுங்க, ஒன்றும் அவசரம் இல்லை.
ஆ விடுங்க விடுங்க. போய்ங்க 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 போய்ங்க.
அண்ணா பாரு, எல்லாம் ஓரமாக மாடு விட்டாச்சு.
முதலாவதாக சிலாத்தனி, முதலாவதாக சிலாத்தனி, இரண்டாவதாக வேதியங்குடி.
ஒன்பது மாடு போகுது.
போட்டு முதலாவதாக சிலாத்தனி. லேசா போய்க்க, மைக் கொண்டு லேசா போய்க்க, லேசா போய்க்க, போய்க்க, மாடு கூட ஒரு போய்க்க. முதலாவதாக சிலாத்தனி கணேச நினைவாக அருண் கார்த்தி.
அப்படியே அப்படியே போங்க.
ஓட்டு வருகிற சாரதி பாண்டி.
மெதுவா.
அப்படியே லேசா குறைச்சிக்க. முதலாவதாக சிலாத்தனி கணேச நினைவாக போட்டு போட்டு லேசா போய்க்க. அப்படியே எங்க பாப்பான், நீண்ட நெடிய போராட்டம். சிலாத்தனியா வேதியங்குடியா வீர ராகவபுரமா இடையாத்தூரா எங்க பாப்பான்? போட்ட லேசா போய்க்கப்பா, லேசா போய்க்க. நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு அத்தானி சங்கமா முனி. நடைபெறுகிற நடுமாட்டுல ஒன்பது மாடு வருதுன்னு. நடைபெறுகிற நடுமாட்டுல ஒன்பது மாடு வருது. போட்டு லேசா போய்க்கப்பா, லேசா போய்க்க. நடைபெறுகிற நடுமாட்டுல ஒன்பது மாடு. எங்க பாப்போம்? லேசா குறைச்சிக்க, லேசா குறைச்சிக்க. அப்படியே சைடு கண்ணாடியை பார்த்து அப்படியே லேசா போய்க்கிறது. தற்பொழுது முதலாவதாக அத்தானி.
முதலாவதாக அத்தானி, இரண்டாவதாக வேதியங்குடி. நடைபெறுகிறது நடுமாட்டுல ஒன்பது மாடு வருகிறது.
ஓட்டு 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 ஓட்டி ஓட்டி.
தாலுகா எங்க பாப்போம்.
போ போ வண்டி போக சொல்லுங்க.
இருசக்கர வாகனம் ரெண்டுக்கும் இருசக்கர வாகனம் முதல் மாட்டுக்கு முன்னாடி வருங்க.
போய் போய் முன்னாடி முன்னாடி போ.
இருசக்கர வாகனம் ரெண்டு பேரும் வந்துருங்க. பைக் வந்துரு, பைக் வந்துரு. பைக் இடையூறு பண்ணீங்கன்னா பரிசு கொடுக்க மாட்டாங்க. இருசக்கர வாகனம் ஒத்துழைப்பு தாங்க.
போ முன்னாடி முன்னாடி போங்க.
வீடியோ வண்டியை தவிர்த்து பைக் மேல வண்டி முன்ன முதலாவது
ஆ ஸ்லோ ஸ்லோ மெதுவா.
முதல் மாடு அத்தானி, இரண்டாவதாக தாங்கி தாலுகா அத்தானி சங்கவா முனி. அடே இன்னொரு சுட்டு பந்தயம் இருக்கு, எல்லாரும் நினைக்கிறீங்க. இன்னொரு சுட்டு பந்தயம் இருக்கு, எல்லாரும் நினைக்கிறீங்க. நாற்பது மாடு பதிவாயிருக்கு. இன்னொரு சுட்டு பந்தயம் இருக்கு, எல்லாரும் நினைக்கிறீங்க. முதல் மாடு புதுக்கோட்டை மாவட்டம் மணமேல்குடி தாலுகா அத்தானி சங்கவா முனி. போட்ட கார் போட்ட கிளி. முதல் மாடு எந்த ஊரும் கேட்டுக்கு வந்துருங்க. வீர ராகவபுரம்.
எந்த ஒரு தெரியலையே, ஏதோ வீரராகவபுரம் என்னமோ சொன்ன.
முதலாவதாக வீர ராகவபுரம் வீர தமிழச்சி நிவேதிகா நிறுவிடங்குளம் சவுந்தரவல்லி நினைவாக ஓட்டி வருகிற சாரதி சூர்யா. முதலாவதாக வீர ராகவபுரம் வீர தமிழச்சி நிவேதிகா நீர்விடங்குளம் சவுந்தரவல்லி நினைவாக அந்த மாட்டினை ஓட்டி வருகிற சாரதி சூர்யா. லேசா போய்க்க, லேசா போய்க்க. அந்த வீடியோ வண்டியை தவிர மற்ற வண்டிங்கிட்ட முன்னாடி வந்துருங்க தயவு செஞ்சு. அந்த முத மாட்டுக்கு இடையில வர்ற பைக்கு, அந்த மூணு பைக்கு முன்னாடி வாங்கயா, தயவு செஞ்சு வாங்கயா. மாட்டை பார்த்தா தான் மாடு வந்து பிடிக்கும், வாங்கயா முன்னாடி. முதலாவதாக வீர தமிழச்சி வீர ராகவபுரம் வீர தமிழச்சி நிவேதிகா மாட்டினை ஓட்டி வருகிற சாரதி சூர்யா.
காரை குறைச்சுக்கப்பா, காரை குறைச்சுக்க. உரிச்சக்கர வாகனம் வந்துருங்க, பைக் வாங்கினே. அண்ணா பைக் வந்துருங்க. அப்படி ஏன் பாடுபடுத்துறீங்க? பைக் வாங்குறா. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா வீர ராகவபுரம் வீர தமிழச்சி நிவேதிகா நீர்வளங்குளம் சவுந்தரவழி நினைவாக இணைந்து முதலாவதாக போட்டு லேசா போட்டு லேசா போட்டு. ரெண்டாவது எந்த ஒரு மாடு? கே ஆர் புரம். இரண்டாவதாக கே ஆர் புரம் காளியம்மன் துணை. முதலாவதாக வீரராகவபுரம், இரண்டாவதாக கே ஆர் புரம். எங்க பாப்பா? சூர்யாவா கே ஆர் புரம் கவியா?
தலக்குடி அதை அட பைவையா பஸ் ஸ்டாப்பு
முதல் மாடு புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா வீர ராகவபுரம் வீர தமிழச்சி நிவேதிகா நீர்விளங்குளம் சவுந்தரவல்லி நினைவாக இணைந்து அந்த மாட்டினை ஓட்டி வருகிற சாரதி சூர்யா. முதலாவதாக வீர ராகவபுரம், இரண்டாவதாக கே ஆர் புரம். எங்க பாப்பா? வீர ராகவபுரமா கே ஆர் புரமா? போட்டுமியா போட்டு. வீர ராகவபுரமா கே ஆர் புரமா? சூர்யாவா கவியா?
எங்கிடு வா.
எங்க பாப்பா? வீர ராகவபுரமா கே ஆர் புரமா? கவியா சூர்யாவா? ஏய் சுத்தபெருமா, நீ வேற கம்மா கீழே விழுந்துறான். இந்த மைனே உள்ள திரு திருப்பிக்கப்பா. நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக கே ஆர் புரம். பச்சைபுரம் மாடு வருஷ கட்டிக்க அப்படியா திருப்பிக்கப்பா உள்ள விட்டு.
பண்ணி பண்ணி பண்ணி.
ஏய் புடிச்சுக்கங்கடா, எங்கடா அப்படி பண்றீங்க? திருப்பி விடு, திருப்பி விடு. ஏய் பாத்து மெதுவா. எங்கேயா திரும்புறான்?
ம்.
ஆ போமா. ஓடி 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 ஓடி.
நாங்க பார்த்த வரைக்கும் மூணாவதாக வேதியங்குடி. முதமாடு கே ஆர் புரம் காளி எம்மன் துணை. போப்பா லேசா போய்க்க மாடு, அந்த மாடு அப்படியே லேசா போய்க்க, அந்த மாடு வரட்டும். முத மாடு விளம்பர வண்டிக்கு முன்னாடி தனியா போயிருச்சுன்னு கே ஆர் புரம் காளி எம்மன் துணை. அந்த மாட்டினை ஓட்டி வருகிற சார் கவி. அடே ரெண்டாவது மாட்டு உள்ள பைக்க பின்னாடி முன்னாடி வந்துருங்க, மாடு வருது.
மெதுவா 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 போங்க.
ரெண்டாவது மாட்டுக்கு வர்ற பின்னாடி வர்ற மாட்டை பைக் வாங்க வாங்கன்னு பைக் வாங்க. தம்பிரா, ரெண்டாவது மாட்டுக்கு பின்னாடி வர்ற பைக் வந்துருங்க, பின்னாடி மாடு வருது, மாட்டை பார்த்துட்டு மாடு வந்து பிடிக்கும், பரிசு கொடுக்க மாட்டாங்க. பைக் எல்லாம் வந்துருங்க. ரெண்டாவது மாட்டுக்கு பின்னாடி வர்ற பைக் வந்துருங்க. ரெண்டாவது மாட்டுக்கு பின்னாடி வர்ற பைக் வந்துருங்க, பரிசு கொடுக்க மாட்டாங்க.
ஓடி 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 ஓடி. ஆ அப்படியே.
முன்னாடி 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 போ லைட்டா. ஓடி ஓடிக்க ஓடிக்க.
அண்ணா பாருங்க, ஓரமாக மாடு வந்துருச்சு அண்ணா. பார்வையாளர் ஓரமானுங்க.
எங்க பாப்பா வச்சு பார்க்காத ஓட்டுப்பா. எங்க பாப்பா
ஓரமா ஓரமா வாங்க, ஓரமா வாங்க. மாடு வந்துருச்சு. பார்வை ஓரமா வாங்க.
நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் இரண்டாவதாக வீர ராகவபுரம். பழனி ரிசல்ட் அப்படியே கேட்டு எழுதிக்கிறங்க.